ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க ஆடி கலெக்ஷன் சொல்லிட்டு. இது எல்லாமே ஆடி கலெக்ஷன் சொல்லுங்கள். நீங்கள் அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது, வேறு லெவல்னு சொல்லலாம். உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 450லேருந்து 700 முடிய எம்ப்ராய்டரி சாரீஸ் போட்டிருக்காங்க. ஆனால் அது இடைக்கிடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் ரெண்டும் போட்டிருக்காங்க. இந்த இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எம்ப்ராய்டிங் போட்டது தான். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் மட்டும் எம்ப்ராய்டிங் போட்டு வரும், இடைக்கிடைக்கு சாரியில் வரும். இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 827 ரேஞ்சு போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஆடினால இந்த ரேஞ்சில் எடுத்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. சைனிங்காக இருக்கும். நான் நைட் டைம் நம்ம கட்டிட்டு போகிற மாதிரி பார்ட்டி வேர் கட்டுற மாதிரி இந்த மாதிரி சைனிங்கான சாரீ. அந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒர்க் வச்சுருக்கும். இது 1000 அபவ் இருக்கும். அந்த சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு 827 கிடைக்கும். கீரோவில் ஃபுல்லாக அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. எம்ப்ராய்டிங் வச்சு நிறைய கலர்ஸ் இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் தான். பார்த்தீங்களா, இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட் தான். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆடினால உங்களுக்கு வந்து 548. நம்மளுக்கு வந்து ஆடி ஆஃபர் நம்ம சொன்னால் எப்பயும் போட்டாலும் டிஸ்கவுண்ட் மாதிரி போட்டு இந்த ரேட்டு போட்டுருவாங்க. ரேட்டு கம்மியாக கிடைக்கும், நம்ம வாங்கி வந்துக்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கு இந்த டிஜிட்டல் சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு மிகவும் குறைந்த விலை, ஆடி ஆஃபர் மாதிரி வச்சுக்கோங்க. எல்லா கடையிலும் பார்ப்போம்னா ஆடி ஆஃபர்னு அது மாதிரி நீங்களாம் நினச்சிக்கிட்டு போய் வாங்கிட்டு வந்துடுங்க. 548 ரூபா தான் ஆடி ஆஃபர் தான் வச்சுங்களேன். அதே ரேட்டு தான். இவ்வளோ கம்மியாக வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. டேமேஜில் எதுவுமே இருக்காது. கலர்ஸு டிசைன்ஸ் வேறு வேறு மாதிரி இருக்கும் பாருங்களேன். ஒரு ஒரு கலரும் ஒரு ஒரு டிசைனும் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் இருக்கும். இது புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா முந்தியெல்லாம் போட்டிருக்கும், நல்லா வள வளையாக போட்டிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்த்தா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி சாரியெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஃப்ளோட்டின் விட்டு பின் குத்திட்டு போகலாம். 822 போட்டுக்கலாம். எங்கள் ஹஸ்பண்ட் இந்த கார் பார்க் பண்ணிட்டு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அந்த பேச்சு பேசிட்டு அப்படியே அங்கே கேமரா வச்சுருந்தாச்சு. இதில் பாருங்கள், இந்த கலர் இருக்குது, கிரே கலரில். இந்த மாதிரி தான் கலர்ஸ் எல்லாம் லைட்டு பிங்க்கு, கிரே, லைட்டு வாடாமல்லி மாதிரி இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 548 தான். இந்த டிஜிட்டல் பிரிண்ட் எல்லாமே லைட்டு க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா. இந்த கலர் ஃபுல்லாக இதே கலர் தான். எனக்கு கூட என் பொண்ணு எடுத்து கொடுத்தாங்க ஒரு சாரீ இதில் பர்த்டேக்கு. அது குபேரம் பட்டு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த இதெல்லாம் இந்த கலரில் தான் வருது. இது கொஞ்சம் பரவாயில்லப்பா, ப்ளூ கலர் அஜந்தா ப்ளூவில் இருக்குது. கிரே மாதிரி சாரீ இருந்தாலும் அந்த டார்க் லைட் ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆகி தான் வரும் உங்களுக்கு. ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா 548 ரூபாய்க்கு தான் உங்களுக்கு வரும். ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு சாட்டர்டே சண்டே போய் விசிட் பண்ணி பார்த்து வாங்கிட்டு வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாம் டபுள் கலரில் இருக்குது பாருங்கள் நிறையா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க வேறு சாரீஸ் இப்போ பார்க்குறதெல்லாம்.
எங்கள் ஹஸ்பண்ட் என் பொண்ணு ஆடி கலைக்கணும்ல, அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆடி கலைக்கணும்ல என்ன ரெடின்னு சொல்லி அதை தான் கேட்டுட்டு இருந்தாங்க. அதை பற்றி டிஸ்கஸ் நடந்துட்டு இருந்துச்சு. சரி மாப்பிள்ளைக்கு டைம் கிடைக்கட்டும், கிடச்ச பிறகு கூப்பிட்டு போய் அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவோம் சொல்லிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். நீங்கள் வந்து இந்த ஆடிக்கு அள்ளிட்டு வந்துடுவீங்க போய், அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த work saree, fancy work saree தான். இதில் தனித்தனி ரேட்டுன்னு வச்சுங்களேன். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா அது ஒன்று மட்டும்தான் 631 ரூபா. பாக்கி இது எல்லாமே இந்த ஃபேன்சி சாரீ, ஒர்க் சாரீ, இது எல்லாமே இது பார்ட்டி வியர் சாரீ. இதில் கலர்ஸ் நிறைய இருக்குங்க. இப்போ பார்த்தீங்களா, அதில் எல்லா கலருமே இருக்குது. Light green, grey, blue, light pink, light peach colour. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி வியர் சாரீ 593 தான். பாருங்கள் டிசைன் பாருங்கள், ஜிக்ஜாக் மாடல், லைட் வெயிட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஆலிவ் க்ரீனில் ப்ளவுஸ் இதுக்கு, டார்க் கலரில் ஒரு ஆலிவ் க்ரீனில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு காட்டனில் ஒரு க்ளோத் போட்டு ப்ளவுஸ் போட்டுட்டு ஃபுல் ஹேண்ட் வச்சு போட்டுட்டு நல்லா டிசைனாக இருக்க மாதிரி இருக்கும். ஆலிவ் க்ரீனில் கொடி கொடியாக பூ மாதிரி போட்ட மாதிரி ஆலிவ் க்ரீனில் இருக்கணும். அந்த மாதிரி ப்ளவுஸ் போட்டு அழகாக இருக்கும். இது வந்து பாருங்கள் லைட் கலரில் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் நைட்டு பார்ட்டி கட்டி போகக்கூடிய பார்ட்டி வேர் சாரி தான். 593 ரூபா. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கு இதுவரை இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பாருங்கன்னா கலர்ஸ் பாருங்கள் என்னென்னு சொல்லிட்டு. இது எல்லாமே இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்காதுங்க. ரொம்ப லைட் வெயிட்டு, ரொம்ப ஆனால் ட்ரான்ஸ்ஃபர் இருக்கும், ரொம்ப லைட் வெயிட்டு. இப்போ கம்மி வயசு போடுங்க, அப்படியே ஃபேன்சியாக ஒரு ப்ளவுஸ் ஸ்லீவ்லெஸ் மாதிரி ஜிம்மி மாதிரி போட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போட் நெக் மாதிரி கூட போட்டுட்டு இந்த சாரீ கட்டிட்டு போக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மாதிரி அதெல்லாம் பின் வச்சு குத்தணும். ஆனால் ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் கிராண்டாக போட்டுக்கிற வேண்டியது தான். அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஒர்க் சாரீ போகிறோம் பார்த்தீங்கன்னாக்க ஃபேன்சி ஒர்க் சாரீ எல்லாம் 446, 446 ரூபா இங்கிட்டு இருக்குது. இதுலேயும் கலர்ஸ் நிறைய இருக்குது. இங்கே க்ரீனு, ப்ளூ, பீச் கலர். இங்கே பாருங்க, க்ரீனில் எம்டலாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா. இந்த ஃபேன்சி ஒர்க் சாரீ பூராமே 446 ரூபா தான். நீங்கள் ஆடிக்கு போனீங்கன்னா அள்ளிட்டு வந்துடுங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்குது. இவ்வளோ கம்மியாக கிடைக்கிது. இதில் பாருங்கள், இந்த golden colour, peach colour, golden colour எல்லாம் வருது. நிறைய டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும் பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அந்த கிறிஸ்டின்லாம் கட்டுவாங்க அந்த மாதிரி ஒரு பீச் கலரு, இந்த பிங்க்கு, சர்ச்சு கட்டுவாங்க அந்த மாதிரி பிங்க்கு, லைட்டு பீச் கலரு அந்த மாதிரி இருக்குது. இந்த பீச் கலர் நிறைய இருக்கும். யாரெல்லாம் ஆடிக்கு போய் அள்ளிட்டு வர போகிறேன்னு சொல்லி கமெண்ட்ஸில் போடுங்க. அப்போ தெரியும் இவ்வளோ அழகான கலெக்ஷன் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 450லேருந்து 700 முடிய போட்டிருக்காங்க. இந்த எம்ப்ராய்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கு நம்ம கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் எம்ப்ராய்டிங் பார்ப்போம் பார்த்தீங்களா, 1000 அப்போ போட்டிருப்பாங்களா அந்த சாரீ இது எல்லாமே. ஆனால் உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தெரியும், அதை காட்டில் அதிகமாக தெரியும். இது 796. ஏன்னா அங்கே 1500, 1300 அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இப்போ பார்த்தது 796 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா ஆடினவங்களும் உங்களுக்கு இந்த ஆஃபர். இந்த அஜந்தா ப்ளூ லவாப்பழ கலர் கலந்தது 603 ரூபா, 603.
நல்லா ஒர்க் வச்சுட்டு ஸ்டோன் வச்சுட்டு இந்த மாதிரி ஆஃபர் போட்டிருப்ப கலெக்ஷன் நிறைய நான் சேர்த்து வைக்கணுன்ட்டு இருக்கோங்க. இந்த ஃபேண்டா கலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கு 572. ஃபேண்டானா மிளகாப்பழ கலர் இருந்தது. நிறைய நான் சாரீ கலெக்ஷன்லாம் வச்சுருப்பேங்க, வாங்குவேன். இந்த மாதிரி கல்கத்தா ஹேண்ட்ரக்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். ரேட் அதிகம்னு வந்துட்டு 1500ன்றவங்களாம் இந்த டயத்தை நீங்கள் யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அவ்வளோ அழகான கலர்ஸ் இருக்குது, நல்லா டார்க் கலராக இருக்கும். இது 603. ஸ்டோன் வச்சுட்டு இதுக்கெல்லாம் நீங்கள் ஸ்டோன் வச்சு செட்டு போட்டாலே சூட் ஆகும். இந்த மாதிரி ட்ரெஸ்க்கெல்லாம் ரொம்ப ஸ்லிம்மாகவும் காட்டும், அழகாக இருக்கும். இது 719. இந்த க்ரீன் வச்சு கட்டினா அழகாக இருக்கும் போலப்பா. கையில் எடுத்து காட்டினதுக்கே அழகாக தெரியுது, வச்சு பார்த்தா அழகாக இருக்கும் போல். நானே எடிட் பண்ணுறப்ப தானே பார்க்க, எடுத்து காட்டுறதோடைய வேலை, எடிட் பண்ணுறப்ப தான் பார்க்குறேன். ஆனால் ரேட்டெல்லாம் சொல்லிடுவேன் 593. இது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. இதெல்லாம் நாங்கள் ரெக்கார்டு பண்ணிட்டு வந்து திரும்பி உட்காந்து இதெல்லாம் நோட் போட்டு எழுதி என்ன சொன்னேன்றது, என்ன சாரி பேர். இது 555. இன்றைக்கி ஒர்க் வச்சாலே பாருங்கள் எத்தனை வெரைட்டிஸ் வந்துருக்குண்டு. அதெல்லாம் போட்டு நோட்டு போட்டு எழுதி வச்சுட்டு இந்த இடையில பாட்டு பாடுறது, வேட்டு போடுறது, இந்த குட்டி செல்லங்களும் குழப்பாங்க, அந்த சவுண்டு, குக்கர் விசில் வர்றது, அக்கம் பக்கம் சவுண்டு எல்லாம் வரும் இதில். இது 616. நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்கும். லைட் டைம் பார்ட்டிக்கு நீங்கள் கட்டிட்டு போனால், ஒரு ஃபங்க்ஷன் கட்டி போனால் நைட் டைம் ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் ஸ்லிம்மாக கட்டும் இந்த மாதிரி சீரெல்லாம். 616 சொன்னேன் பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்கும். கலர்ஸ் பூரா இது எல்லாமே பார்த்தோன்னா ஹேண்ட் ஒர்க் வச்சுது. அதனால் உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக தெரியும், 500 அபோவ் இருக்கும். இது 590 இப்போ நான் காட்டினது. பிங்க் ப்ளூவும் கலந்தது. இந்த லவாப்பா கலர் எனக்கு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 590. அண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க வித் ப்ளவுஸோடு இருக்கும். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி சாரி கம்மி ரேட்டில் வாங்கணுன்றீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை AK Ahmed visit பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச சூஸ் பண்ணி வாங்கிட்டு வருவீங்க. அவ்வளோ அழகான கலர்ஸ் இருக்குது. இதுவும் 590 தான். இது ப்ளூ வித் ஒயிட், இது லேஸ் வச்சது. நெக்ஸ்ட் பார்க்குற எம்ப்ராய்டிங் சாரி வந்து பார்த்தீங்கன்னா 892 தான் இந்த கலெக்ஷன்லாம். நெக்ஸ்ட் சாரி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னாக்கு எப்பயும் சொல்கிறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.